இந்த கேள்வி எழுப்ப ஒரு ஒரு ஆண்மையில தலைவர் இங்க சொல்லுவாங்க, நாங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் கேட்கிறோம். உங்க அண்ணன் மட்டுமா கேட்கிறாரு? சரி, எங்க அண்ணன் மட்டும் கேட்கல, நீங்களும் கேட்கறீங்க. சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன சொல்லுங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சாதிவாரியாக கணக்கெடுப்பது. எப்படி வக்பாரிய சட்டம் என்பது வக்பு வாரிய சட்டம் என்பது ஒரு வக்பாரிய சட்டம் என்பதால் வக்பாரிய சட்டம். ஆகச்சிறந்த இன்டலெக்சுவல்ஸ் உள்ள வந்திருக்காங்க இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல. அதற்கும் சில பேர் அறிவாளிகள் புறம் போயிருக்கான். தமிழ்நாட்டு அரசியல ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல காவல்துறை சேர் போட்டு உட்கார கூட்டத்தை பாத்தீங்களா? அது நாம் தமிழர் கட்சி கூட்டத்தால மட்டும்தான் முடியும். இங்க காவலர்கள் நிக்கிறாங்க, அவங்க கையை கட்டி நிக்கலாம். கையை கட்டி காவலர்கள் செந்தமிழன் சீமான் எப்போது பேசுவார் என்று ரசித்து பார்க்கிற ஒரு கூட்டம் அது நாம் தமிழர் கட்சி கூட்டம். அதான் அப்படிப்பட்ட கூட்டம். ஆனா இங்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போராட்டம் பண்ணா காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை. காவலர்கள் போராட்டம் கூட காவலர் கையை கடிச்சு வச்சிடறாங்க. நாங்க தான் சொல்றோம், அது அணிலே, அது அணிலே பார்த்து பத்திரமா நீங்க கையாளணும்னு சொன்னா அது கையை கடிச்சு வச்சு. மதுபான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க. காவலருடைய வேலை என்பது போராட்டம் பண்ண வந்தா தடுப்பது, பாதுகாப்பது அவங்க வேலை. போராடுவது உங்கள் உரிமை என்றால் அந்த போராட்டத்தை பாதுகாப்பது, அந்த மதுபான கடையை உடைச்சக்கூடாது, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படக்கூடாது, ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஏற்படக்கூடாது, தடுப்பது காவலர் வேலை. தமிழ்நாட்டில் என்னைக்காவது எங்களை எத்தனை வழக்கு, இருநூத்தி நாற்பது வழக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்துறை அண்ணன் சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது. இருநூத்தி நாற்பது வழக்கு, குண்டர் சட்டம், என் எஸ் ஏ, என் ஐ ஏ. என்னைக்காவது நாம் மகிழ்ச்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பையை பிடிச்சிருப்பான் எங்கள் செய்தி உண்டா? அதான்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு. சினிமால வந்து பஞ்சலாக பேசி பேசி பழக்கப்பட்டு போலீஸ்ல பெரியவரா அப்படி பேசி பேசி பழக்கப்பட்டவனுடைய ஆட்கள் தான் இன்னைக்கு கையை கடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து அவங்க முன்னேறி போவாங்க, தொண்டை கடிப்பாங்க. இது வந்து ஒரு ஜோம்பிஸ் கூட்டம். அது அந்த கூட்டமும் இந்த ஒன்று பட்டியல் இருந்தா அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த இடஒதுக்கீடு, அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த பஞ்ச நில மீட்பு. பஞ்ச நிலத்தை மீட்கணும்னு சொன்னா திமுகவுக்கு அடிவயிற்றுல அணுகுண்டு வச்ச மாதிரி இருக்கும். அது அறிவாலயத்துக்கு கீழே அணுகுண்டு வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அறிவாலயமே பஞ்ச நிலத்துல தான் இருக்கு. அது எங்க இருந்து மீட்கிறது? முதல்ல அங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு. ஐயோ இவன் ஏன் பதறாங்க, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு ஏன் பதறான்னா, முதல்ல கை எங்க வைப்பாருன்னு தெரியும்ல. முதல் நாள் முதல் கையெழுத்து அறிவாலயத்துல தான் போடுவாரு. அறிவாலயத்துல லேண்ட் எடுப்பா முதல்ல, அது அங்கிருந்து தொடங்கும். அதான் அவங்க ரொம்ப பதறாங்க. தமிழ்நாடு முழுக்க பனிரெண்டு லட்சம் ஏக்கர். இந்த பனிரெண்டு லட்சம் ஏக்கரும் பறையர் சமூக மக்கள்கிட்ட இருந்திருந்தா எவனும் பறையர் சமூக மக்களுக்கு நாங்க தான் நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் பறையருக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு கொடுத்தோம், நாங்க தான் பறையருக்கு தோல்ல துண்டு போட்டோம், நாங்க தான் பறையருக்கு தனி சுடுகாடு வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் பறையருக்கு சமாதானபுரம் கட்டி கொடுத்தோம். ஒரு மைலும் தேவலடா, நீ என்ன சமாதானபுரம்? இந்த சமா ஊருக்கு வெளியே பெரியார் சமாதானபுரம் கட்டினாங்க. என்ன இருக்காங்க? எருமை மாடு படுத்து கிடக்கு.
பெரியார் சமாதானபுரத்துல, ஆ, சமத்துவபுரம், பெரியார் சமத்துவபுரத்துல என்ன இருக்கு? ஊருக்கு வெளியே, ஊருக்குள்ள ஊருக்கு பக்கத்துல இருந்த என்னுடைய சந்த சகோதரனை ஊருக்கு வெளியே ஒண்ணு தூக்கி தூர மாட்ட. அதான் உன்னுடைய சாதி வெறி. சமத்துவபுரம் என்னது? அது சமத்துவம் இல்லாத புறம். நீ கொள்ளையடிப்பதற்கு அதுல ஒரு நூறு வீடை கட்டி கொள்ளையடிச்சிருப்பாங்க. சமத்துவபுரம் அப்படி தேவையில்லை. நீ என் நிலத்தை கொடு, நாங்க அறிவாலயத்தை விட பெரிய பெரிய அறிவாலயத்தை நாங்க கட்டிக்கிறோம். பறையர்கள் பண்ணையாரா மாறிடக்கூடாது. மாறினா என்ன பண்ணுவான்? அவன் திமிருவான். ஏற்கனவே மரபணுக்குள்ள வீரம் இருக்கு. ஒவ்வொரு பறையை மரபணுக்குள்ளும் வீரம் இருக்கு. ஏன்னா அவன் தான் முதல் குடி, தாய் குடி. இப்போ நான் மூணாவது ஆளு, மூணாவது ஆளு நானே இந்த போர்டு போடுறேன்னா முதல் ஆளு எந்த போர்டு போடுவான்? புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் இந்த போர்டு போடுறேன், எங்க அண்ணன் எந்த போர்டு போடுறாப்புல, மூத்தவன் அவர் அந்த போர்டு போடு. அது மாதிரி மொ- பறையர் குடி என்பது தாய் குடி, ஆதி குடி. ஆதி குடி எந்த போர்டு போடும்? ஏன்னா வீரம் இருக்கு. அப்ப வீரம் இருப்பதனால் அவன் கிளந்துடக்கூடாது, அவன் நிமிர்ந்துடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? அவன் அடிமையா இருக்கணும். நிலம் கையில இருந்தா அவன் அடிமையா இருக்க மாட்டான். பறையர்கள் அடிமையா இருந்தா மட்டும்தான் நாங்க தான் பறையரை படிக்க வச்சோம், படிக்க வச்சோம், படிக்க வச்சோம் என்று சொல்லி வாக்க பிரிக்க முடியும். என்னடா நீ படிக்க வச்ச? முதல்ல நான் கேட்கிறேன். என் ரெட்டமணி சீனிவாசன் எங்க தாத்தா அயோத்திதாச பண்டிதரை விட கல்வியாளர் தமிழ்நாட்டில் யாருன்னு கேட்டா, எங்க தாத்தங்களை விட டேய், லண்டன் வட்டமேசை மாநாட்டுல அம்பேத்கர் போயிருக்கும் பொழுது அவருக்கு நிகராக எங்க தாத்தன் ரெட்டமணி சீனிவாசன் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக போனான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய கல்வியாளர். நீ இன்னைக்கு கோட்டு சூட்டு போடுறது புரட்சிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கோட்டு சூட்டு போட்டாப்ல. அப்படி கோட் சூட் போட்டு பகவான் திவான் பகவது பகதூர் மாதிரி அப்படி நிக்கிறாப்ல ஆளு. அப்படி சிக்ஸ் பாயிண்ட் ஹைட்ல மீசிய முறுக்கிட்டு அப்படி நின்னா அப்படி இருந்துருக்கு. அவரை போய் அந்த சமூகத்தை போய் நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம்.